ஹரஹர
திருவண்ணாமலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபம்.
சிவாயவோ.
லட்சக்கணக்கானோர் திரளும் பிரம்மாண்ட திருவிழா.
அருணாச்சல சிவவோ அனலாய் எழுந்தாடும் அரணே நம சிவவோ. உயிரிலும் உணர்விலும் ஒன்றரக் கலந்தே ஓதும் சிவாயமே. உயிரிலும் உணர்விலும் ஒன்றரக் கலந்தே.
பேராசிரியர் கு ஞானசம்பந்தன், ஆன்மீக பேச்சாளர்கள் மணிகண்டன், சுமதி ஸ்ரீ ஆகியோரின் நேரடி வர்ணனையுடன் இன்று பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் சிறப்பு நேரலை. மகாதீபத்தை காண தயாராகுங்கள்.
திருவண்ணாமலையில் இன்று மகாதீபம் விழா நடைபெறும் நிலையில் கனமழை பெய்ததால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. அண்மையில் மண் சரிவு ஏற்பட்ட பகுதியில் மேலும் ஒரு பாறை உருண்டு விழும் அபாய நிலையில் இருப்பதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் கார்த்திகை தீப திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரம் மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. மலையில் மண் சரிவு ஏற்பட்டதை அடுத்து மலையேற பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. இந்நிலையில் திருவண்ணாமலை சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியது. பிரதான சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்ததால் வாகன போக்குவரத்தில் சிரமம் ஏற்பட்டது. தேங்கிய மழைநீரில் ஊர்ந்தபடி மக்கள் வாகனங்களை இயக்கியதை காண முடிந்தது. இது ஒரு புறம் இருக்க, வெள்ளிக்கிழமை மகாதீபம் ஏற்றப்படும் நிலையில் பக்தர்கள் பலர் கிரிவலம் சுற்றி வருகின்றனர். கிரிவல பாதை தொடங்கக்கூடிய பாதையான சின்னக்கடை வீதியில் சாலையில் முழங்கால் அளவு நீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதோடு வாகன ஓட்டிகள் மற்றும் பக்தர்கள் பாதிப்புக்குள்ளாகினர். முழங்கால் அளவு நீரில் பக்தர்கள் குடைபிடித்தபடி சென்றதையும் காண முடிந்தது. இதனிடையே ஃபெஞ்சல் புயல் பாதிப்பின் போது திருவண்ணாமலையில் மண்ணரிப்பு ஏற்பட்டு பாறைகள் உருண்டு விழுந்த வ உ சி நகரில் மீண்டும் ஆபத்து சூழல் உருவாகியுள்ளது. அப்போது உருண்டு விழுந்த பாறைகளில் ஒரு பாறை மீண்டும் உருளும் நிலையில் இருப்பதால் இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அச்சத்தில் உள்ளன. தற்போது திருவண்ணாமலையில் மழை பெய்து வரும் சூழல் இருப்பதால் அந்த பாறை உருண்டு விழுவதற்குள் அதனை அப்புறப்படுத்த வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஹரஹர
திருவண்ணாமலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபம்.
சிவாயவோ.
லட்சக்கணக்கானோர் திரளும் பிரம்மாண்ட திருவிழா.
அருணாச்சல சிவவோ அனலாய் எழுந்தாடும் அரணே நம சிவவோ. உயிரிலும் உணர்விலும் ஒன்றரக் கலந்தே ஓதும் சிவாயமே. உயிரிலும் உணர்விலும் ஒன்றரக் கலந்தே.
பேராசிரியர் கு ஞானசம்பந்தன், ஆன்மீக பேச்சாளர்கள் மணிகண்டன், சுமதி ஸ்ரீ ஆகியோரின் நேரடி வர்ணனையுடன் இன்று பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் சிறப்பு நேரலை. மகாதீபத்தை காண தயாராகுங்கள்.